மன்றாடுவோமாக. உம்மை எதிர்நோக்கி இருப்போரை பாதுகாப்பவரான இறைவா, உம்மால் அன்றி ஆற்றல் வாய்ந்ததும் புனிதமானதும் ஏதும் இல்லை. எங்கள் மீது உமது இரக்கத்தை மேன்மேலும் பொழிவதால் உம்மை எங்கள் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் ஏற்றுக்கொண்டு நிலையானவற்றை நாங்கள் இப்போதே பற்றிக்கொள்ள இந்த நன்மைகளை பயன்படுத்த செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இறைவாக்கினர் எலிசா 20 வார்கோதுமை அப்பங்களை கொண்டு 100 பேருக்கு உணவு கொடுத்த அற்புதத்தை இன்றைய முதல் வாசகம் எடுத்தியம்புகிறது. தேவையில் இருப்பவர் மீதான நமது பரிவுள்ளம் இயலாதது என்ற சூழ்நிலையையும் மாற்றி இயலும் என்ற அற்புதத்தை நமக்கு நிகழ்த்திவிடும். நம்மோடு இருக்கின்ற மூத்தோர்களையும் முதியோர்களையும் பரிவுள்ளத்தோடு இறையாற்றல் துணை கொண்டு பராமரிப்போம் என்ற தீர்மானத்தோடு இன்றைய முதல் வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
ஆண்டவரே பேசும், உம் அடியான் நான் கேட்கின்றேன். முதல் வாசகம். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 42 முதல் 44 முடிய. அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 42 முதல் 44 முடிய. அந்நாட்களில் பாகால் சாலிசாவை சார்ந்த ஒரு மனிதர் புது தானியத்தில் செய்யப்பட்ட 20 வார்கோதுமை அப்பங்களையும் தம் கோணிப்பையில் முற்றிய தானிய கதிர்களையும் கடவுளின் அடியவரிடம் கொண்டு வந்தார்.
எலிசா, மக்களுக்கு உண்ண கொடு என்றார். அவருடைய பணியாளன், இந்த 100 பேருக்கு இதை நான் எப்படி பரிமாறுவேன் என்றார். அவரோ, இவற்றை இம்மக்களுக்கு உண்ண கொடு, ஏனெனில் உண்ட பின்னும் மீதி இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார். அவ்வாறே அவன் அவர்களுக்கு பரிமாற அவர்கள் உண்டனர். ஆண்டவரது வாக்கின்படி மீதியும் இருந்தது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் அருகினில் நீர் இருப்பாய், பயமே இல்லை. இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் அருகினில் நீர் இருப்பாய், பயமே இல்லை. அன்பே இறைவா, துணையாய் வருவாய். அன்பே இறைவா, துணையாய் வருவாய். உயிரே உறவே என் இறைவா, உயிரே உறவே என் இறைவா. மலைமாற்று தேடுகின்ற நீரோடையாய் என்னோடு நீ இல்லை. அன்பே இறைவா, வருவாய். அன்பே இறைவா, வருவாய். உயிரே உறவே என் இறைவா, உயிரே உறவே என் இறைவா. என் வாழ்வின் வழி, என் வழியின் ஒளி, என் வாழ்வெல்லாம் நீரே இசையா. என் வாழ்வின் வழி, என் வழியின் ஒளி, என் வாழ்வெல்லாம் நீரே இசையா.
உயிரே இறைவா, உன் அருளின்றி நான் ஏது? உன் அருளின்றி நான் ஏது?
இரண்டாம் வாசகம் முன்னுரை. தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள வேண்டிய கடமையை இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு வலியுறுத்துகின்றது. முழுமன தாழ்மையுடன் கனிவோடும் பொறுமையோடும் நம்மோடு இருக்கின்ற மூத்தவர்களையும் முதியவர்களையும் அன்புடன் தாங்கி வாழ்ந்திடும் போது நாம் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கு ஏற்ப வாழ்கிறோம் என்ற உண்மையை உரக்க சொல்லும் இரண்டாம் வாசகத்திற்கு திறந்த மனதோடு செவிமடுப்போம்.
ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன். இரண்டாம் வாசகம். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, ஆண்டவரும் ஒருவரே, திருமுழுக்கும் ஒன்றே. திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே. எல்லோருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லோருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். யோவான் நற்செய்தி அலகு 6, இறை சுற்றொடர்கள் 1 தொடங்கி 15 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயர் உண்டு. உடல் நலம் அற்றோர் அவர் செய்து வந்த அருமடையாளங்களை கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலை மேல் ஏறி தம் சீடர்களோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, 200 தென்னாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடர்கள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறார், அவனிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன, ஆனால் இத்தனை பேருக்கு அவை எப்படி போதும் என்றார். இயேசு அவர்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்கள் எண்ணிக்கை ஏறக்குறைய 5000. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வாயார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் 5 வார்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் 12 கூடைகளில் நிரப்பினார்கள்.
இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்ட மக்கள் உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்துக் கொண்டு போய் அரசராக போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. எரிவாடை இறை நம்பிக்கையிலும் அன்னை மரியின் பரிந்துரையிலும் பிறரன்பிலும் வாழும் அன்பு இறை மக்களை, உங்கள் அனைவருக்கும் ஆண்டின் பொதுக்காலம் 17வது ஞாயிறு திருவழிபாட்டின் வாழ்த்துக்களையும் அத்தோடு கூடிய மட்டும் மிகச் சிறப்பாக நாம் கொண்டாடுகின்ற இந்த இனிய தாத்தா பாட்டிகள் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் ஒரு முறை நன்றாக கைத்தட்டி நம்முடைய தாத்தா பாட்டிகளை நாம் வாழ்த்தி உற்சாகப்படுத்துவோம். ஏன் இன்னைக்கு தாத்தா பாட்டி தினம் கொண்டாடுறோம்? ஏன் இன்னைக்கு? சரிதான். 2021ஆம் ஆண்டு நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த அழைப்பை கொடுத்தார்கள். உலகெங்கும் எல்லா இடங்களிலும் தாத்தா பாட்டி தினத்தை கொண்டாட வேண்டும். அதன் எதன் அடிப்படையில் நாம் கொண்டாட வேண்டும் என்றால், இயேசுனுடைய தாத்தா பாட்டியாக இருக்கக்கூடிய மாதாவினுடைய பெற்றோராக இருக்கக்கூடிய அன்னம்மாள் சோக்கின் என்பவருடைய விழாவை ஒட்டி வருகின்ற ஞாயிறை நாம் தாத்தா பாட்டி தினமாக கொண்டாட வேண்டும் என்று. அதன் அடிப்படையில் தான் நாம் என்று நம்முடைய சோக்கின் அன்னம்மாளுடைய விழா கொண்டாடினோம் என்றால், கடந்த வெள்ளிக்கிழமை அந்த திருவிழாவை நாம் கொண்டாடி இன்று அதனுடைய நினைவாக, அதனுடைய நீட்சியாக இந்த தாத்தா பாட்டிகள் தினத்தை பங்கு அளவிலும் ஆலயங்கள் அளவிலும் எல்லா இடங்களிலும் எடுத்து செய்து கொள்கின்றோம். இனியவர்களே, ஒரு கேள்வி. கடவுள் எத்தனை மனிதராக இருக்கிறார்? கடவுள் எத்தனை நபராக இருக்கிறார்? ஒரே கடவுளா? மூன்று கடவுள். சரி, யாரெல்லாம்? தந்தை, மகன், தூய ஆவி. தூய ஆவியை பார்த்திருக்கீங்களா? எப்படி இருப்பாங்க? புறா வடிவில இருப்பாங்க. மகன் கடவுளை பார்த்திருக்கீங்களா? எப்படி இருப்பாங்க? ஏசு. ஓகே, இந்த ஆள் இருப்பாங்க, இதுதானே? தந்தை கடவுளை பார்த்திருக்கீங்களா? எப்படி இருப்பாங்க?
எப்படி இருப்பாங்க? தாத்தா மாதிரி நல்லா தாடி வச்சு நல்லா ஜெய்ஜாண்டிக்கா பெரிய உருவமா இருக்கும். அப்படின்னா தந்தை யார் நமக்கு? தந்தை தந்தை தான், தந்தை கடவுள் தான். ஆனால் அவருடைய உருவம் ஏன் தாத்தாவை போல் ஒத்திருக்கிறது என்றால் அவருடைய வரலாறு, கடவுளுடைய வரலாறு தொடக்கம் என்று சொல்லலாம். ஏன் இவ்வாறு சொல்கிறேன் என்றால், இன்று நம்முடைய வரலாறு எங்கு தொடங்குகிறது என்றால் கண்ணில் பார்க்கக்கூடிய இவர்களிடமிருந்து தான் தொடங்குகிறது. ஒரு வம்சம், இன்று என்னுடைய வம்சம் அது எங்க இருக்கிறது என்றால் நான் பார்க்கின்ற என்னுடைய தாத்தா பாட்டியிலிருந்து தான் என்னுடைய வரலாறு தொடங்குகிறது. அதே போல் கடவுளுடைய வரலாறும் எந்த இடத்தில் தொடங்குகிறது என்றால் அந்த முதுமையில், அந்த வயது முதிர்ந்த ஒரு நிலையில் தான் தொடங்குகின்றது என்பதை தெளிவுபடுத்ததான் தந்தை கடவுளாக இருந்த போதும் தந்தைக்குள்ளே ஒரு கம்பீரத்தை கொடுக்காமல் தந்தைக்கு தந்தையாக இருக்கக்கூடிய தாத்தாவினுடைய கம்பீரத்தை தந்தை கடவுளுக்கு கொடுத்து நாம் எல்லோரும் பார்க்கின்றோம், ஆவல் கொள்கின்றோம், கொண்டாடுகின்றோம். அப்படி என்றால் இந்த தாத்தா பாட்டி நமக்கு யார்? யார்? நம்ம எல்லாரையும் படைத்த கடவுளை நாம் எவ்வளவு நன்றி உணர்வோடு இருக்கிறோமோ அதே நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அற்புதமான கடவுள்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் இவர்கள் வழியாகத்தான் என்னுடைய பெற்றோர் வந்திருக்கிறார்கள், அந்த பெற்றோர் வழியாகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்றால் என்னுடைய வரலாறுடைய தொடக்கம் இந்த தாத்தா பாட்டி. எனவேதான் கடவுள் வடிவில் விளங்கிய ஒரு மாபெரும் உன்னத நிலையை இந்த தாத்தா பாட்டிகள் பெற்றிருக்கிறார்கள். இன்றைய நாளில் ஒரே ஒரு சிந்தனையை மட்டும்தான் நான் உங்களுக்கு விடுக்கின்ற அழைக்கின்றேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி வாசகத்தில் 5000 பேருக்கு உணவு அளிக்கின்றார். ஆனால் இந்த நற்செய்தி வாசகத்தில் விவிலியத்தில் இல்லாத ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறது. அது என்னவென்றால், வந்திருந்த மக்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புல்தரையில் அமர வைக்கின்றார். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை நன்றாக பார்த்தீர்கள் என்றால் அவர் கடலில் பயணம் செய்தார், மலைகளில் பயணம் செய்தார், அவர் அமர்ந்தது கிணத்தடியில் அமர்ந்திருந்தார். ஆனால் புல்தரையில் அமர்ந்திருந்தார் என்பது இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மட்டும்தான் விவிலியத்தில் இடம்பெறுகின்ற ஒரு வார்த்தை. இந்த புல்தரை எப்படி இருக்கும் என்றால், கடலை போல் அலைகள் இல்லாமல், அதே போல் மலைகளை போல் ஏற்றம் இறக்கம் இல்லாமல், ஒன்று போல சமமாக புல்களோடு எந்த விதமான துன்புறுத்தலும் இல்லாமல், எந்த விதமான அலைக்கிழிப்பும் இல்லாமல் ஒன்று போல அழகா உட்கார்றதுக்கே ஒரு சொகுசு போல இருக்கும் இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு கூட நவீன காலத்துல எத்தனை எல்லா கல்யாண வீட்லயும் என்ன பண்றாங்க, அந்த புல் தர மேட்டை விரிச்சு நாம இன்னைக்கு அந்த புல் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரோம்.
அதே போல் இன்னைக்கு மருத்துவர்களும் நம்முடைய பாதங்களுக்கு கிளர்ச்சி ஊட்டுவதற்காக புல்கள்ல நடங்க அப்படின்னு சொல்லி செயற்கை புல்லு என்று பல இடங்கள்ல பல விதமான பூங்காக்களை வளர்த்து நம்ம நடக்குது. இதெல்லாம் என்ன குறித்து காட்டுகிறது என்றால், புல் தரைகள் என்பது நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு இடம். உலகத்திலேயே கடவுள் படைக்கப்பட்ட இடத்திலேயே பாலை நிலம், கடல் நிலம் மற்றும் மலை, காடு எல்லாவற்றையும் தாண்டிலும் இந்த சமவெளி இடமாக இருக்கக்கூடிய இந்த புல் தரை நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் கடவுள் இன்று மக்களை உட்கார வைத்து அசன விருந்து நடத்துகின்றார். அப்படி என்றால் கடவுள் தன்னை நம்பி வந்தவர்களை நிம்மதியாக இருக்க வைக்கின்றார். ஆனால் இன்று நம்முடைய பெற்றோர்களை நாம் நிம்மதியாக இருக்கிறோமா? இந்த தாத்தா பாட்டியை நாம் நிம்மதியாக வைத்திருக்கிறோமா? கடவுள் வடிவில் விளங்குகின்ற நமது கண்முன் இருக்கின்ற இந்த நபர்களை நாம் நிம்மதியாக வைத்திருக்கிறோமா என்பது இன்று மாபெரும் ஒரு கேள்வி. பலவிதமான அலக்களிப்புகள், பலவிதமான சொல்லிக்கொண்டே போகலாம், அவ்வளவு அலக்களிப்புகள். அதிலும் இந்த ஒரு முதுமையான நிலையில், முதிர்ச்சியடைந்த நிலையில் ஒரு பெற்றோர் கண்ணீர் வடிக்கிறார் என்றால் அதை விட மிகப்பெரிய கொடுமை அந்த பிள்ளைகளுக்கு வந்து விடாது. என்னுடைய அப்பா அம்மாவை நான் இன்று நிம்மதியாக வைக்கவில்லை என்றால் நான் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தது எல்லாம் முற்றிலும் வீண் என்பதைத்தான் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு துரித்து காட்டுகிறது. ஆண்டவர் இயேசு தன்னை நம்பி வந்தவர்களை நிம்மதியாக உட்கார வைத்து உணவு கொடுக்கின்றார். அதே ஒரு செயலைத்தான் இந்த எல்லா மனிதர்களும் இந்த எல்லா கடவுள்களும் நம்மிடம் எதிர்பார்க்கிறார்கள். எங்களை நிம்மதியாக இருக்க வையுங்கள், எங்களுக்கு உணவு கொடுங்கள். அந்த ஒரு நிலையை தான் இன்று நாளில் சந்திக்கக்கூடிய ஒரு மாபெரும் சவால். எல்லா முதியோர் இல்லமும் எதற்காக திறந்திருக்கிறது என்றால் பெற்றோர்கள் நிம்மதி இல்லாமல் இருந்ததால் தான். எனவே நாம் நம்முடைய நிலையை சிந்தித்து பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்ப்போம். என்னுடைய பெற்றோரை நான் நிம்மதியாக இருப்பதுதான், நிம்மதியாக இருக்க வைப்பதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரே லட்சியம் என்று எதிர்த்துக் கொள்வோம். எனவே நம்முடைய வாழ்க்கையை இவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதுதான் என்னுடைய தலை சிறந்த ஒரு மாபெரும் பணி என்பதை உணர்ந்தவர்களாக இவர்கள் எல்லாரும் இறைவன்கள் என்பதை உணர்ந்து பெற்றுக்கொண்டு இவர்களுக்காக என்று ஜெபிப்போம். சிறப்பாக சிறப்பாக இயேசு தன்னுடைய பணியினுடைய தொடக்கம் அவர் காணிக்கை ஒப்பு கொடுக்கப்பட்ட போது முதிர்ந்த வயதில் இருந்து சீமோனிடம் ஆசி பெற்றதின் அடிப்படையில் தான் அன்னை மரியாவுடைய வாழ்க்கையும் இயேசுடைய வாழ்க்கையும் தவிழ்ந்து ஒரு மாபெரும் வரலாறு படைத்தது. அதே போல் நாமும் இன்றைய நாளில் இவர்களுக்காக ஜெபிப்போம், இவருடைய ஆசிரை வேண்டி நிற்போம். இவர்களுக்காக தொடர்ந்து இவர்கள் இறைவனுடைய சாயல்கள் என்பதை பார்த்து இவர்களை கொண்டாடுவோம். கூடிய மட்டும் இவர்களை மகிழ்ச்சிப்படுத்த எல்லா நிலையும் முயற்சிப்போம். அப்போது இறைவன் மகிழ்ச்சியாக இருப்பார். ஆமென். எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரியே, கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்திட ஒன்று கூடியுள்ள நாம் அவரை உருக்கமோடு மன்றாடுவோம். அவரது திருவுளத்துக்கு ஏற்றபடி நம் மன்றாட்டுகள் அமைய வேண்டுவோமாக.
அன்பு இறைவா, திருஅவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், துறையகத்தார் அனைவரையும் உமது திருப்பாதத்தில் ஒப்படைத்து மன்றாடுகிறோம். தங்களது முதிர்ந்த வயதையும் பொருட்படுத்தாது தங்களுடைய முதிர்ந்த அனுபவத்தையும் நற்பணியில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு அனைவரையும் உமது திருக்கரத்தில் தாங்கி அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள நலம் தந்து குன்றாத ஆர்வத்துடன் நற்செய்தி பணி ஆற்றிட தேவையான ஆற்றலை அவர்களுக்கு தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவராகிய ஆண்டவரே இறைவா, எங்கள் பங்கில் உள்ள அனைத்து முதியோர்களையும் ஆசீர்வதித்து காத்தருளும். உடல்நோய், கவலை, தனிமை, விரக்தி, புறக்கணிக்கப்பட்ட நிலை, மனக்குழப்பம் முதலியவற்றால் துயருறும் தாத்தா பாட்டிகளையும் திருக்கரத்தினால் தொட்டு குணமாக்கி காத்திட வேண்டும் என்று இறைவா மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நல்ல ஆலோசனை தருகிற இறைவா, எம்மோடு வாழும் முதியோர்கள் எமக்கு தருகின்ற ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளும் திறந்த மனதையும் அவர்களது அனுபவங்களை மதிக்கிற மனநிலையையும் அவர்களோடு இணைந்து செயலாற்ற தேவையான நம்பிக்கையையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை
உடனிருந்து வழிநடத்தும் இறைவா, எம்மோடு வாழும் மூத்தவர்களை நாங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலும் புறக்கணித்து விடாமல் அவர்களோடு உரையாடி அவர்களது அன்றாட இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து அவர்களின் குரலுக்கு இதயபூர்வமாக செவிமடுத்து அவர்களோடு உடன் வாழ்கின்ற மனநிலையை தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை
எங்களின் ஆதரவானவர் இறைவா, பல்வேறு காரணங்களால் தங்களது குடும்பத்தினராலும் ஒதுக்கப்பட்டு அனாதை இல்லங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் வாழ்கின்ற அனைத்து முதியோர்களையும் உமது திருக்கரங்களில் ஒப்படைக்கிறோம். அவர்களுக்கு தேவையான அன்றாட பொருளாதார உதவி, உணவு, உடல்நலம், உறவோடு வாழ்கின்ற அன்பான சூழ்நிலை ஆகியவற்றை கொடுத்து காத்து வழிநடத்த வேண்டும் என்று புனித ஆரோக்கியநாதர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நம்முடைய மூடி கரங்களை குவித்து ஆண்டவரிடம் உருக்கமாக மன்றாடுவோம். ஆண்டவரே, உம்மை இறைஞ்சி மன்றாடும் திருஅவையின் மன்றாட்டுகளும் திருமுன் உகந்தனவாகுக. எங்கள் தகுதியில் நம்பிக்கை கொள்ளாமல் உமது இரக்கத்தை முன்னிட்டு எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.